இந்த இடத்துல இருந்து அந்த இடத்த பார்க்கும் பொழுது அங்கெல்லாம் பசுமையா தெரியும். அந்த இடத்துல இருந்து இந்த இடத்த பார்க்கக்குள்ள இங்கெல்லாம் பசுமையா தெரியும். அதனால இங்கிருந்து அங்க போறதும் அங்கிருந்து இங்க வாரதும் தான் அதோடைய வேலையாய் இருக்கும். அது தன்னுடைய பார்வையில சில விஷயங்களை தீர்மானிச்சு தோற்று போய்கொண்டு இருக்கிறது. ஆனா மேய்ப்பன் என்ன செய்கிறாராம்? அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, அவர் பார்க்கிறாரு எது சிறப்பான இடம், எது மேன்மையான இடம், எது இவனுக்கு சூட்டபிளான இடம், எது இவனுக்கு தகுதியான இடம், எந்த இடத்துல இருந்தா இவன் செழிப்பா இருப்பான், எந்த இடத்துல இருந்தா இவன் ஆரோக்கியமா இருப்பான், எந்த இடத்துல இவனை கொண்டு போய் நிறுத்தினா இவன் தன்னுடைய வாழ்க்கையில ஜெயிப்பான்ன்றதை உன்னை குறிச்சு உனக்கு முன்னால அவர் அனலைஸ் பண்ணி அந்த இடத்துக்கு உன்னை கொண்டு போய் விடுகிறார். வாசிங்க இந்த வசனத்தை என்ன சொல்லுதுண்டு?
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து.
ஆ, நான் மேயல்ல, அவர் என்ன மேய்க்கிறார். நீங்க நல்லா கவனிக்கணும். உங்களோட விருப்பத்துக்கு, உங்களுடைய தீர்மானத்துக்கு, உங்களுடைய தெரிவை நோக்கி நீங்க நகரும் பொழுது அநேக சந்தர்ப்பங்கள் நீங்க தோத்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை புல்லுள்ள இடங்கள்ல மேய்ப்பாரண்டா, சரியான இடத்துல மேய்ப்பாரண்டா, நேர்த்தியான இடத்துல மேய்ப்பாரண்டா, உங்களுக்கு தகுதியான இடத்துல மேய்ப்பாரண்டா, அதை நம்பி அவருக்கு பின்னால பயணம் பண்ணுகிற அனுபவம் உங்களுக்குள்ள வரணும்.